மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் இன்று சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் இன்று சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலானது நெருங்கி இருக்கக்கூடிய சூழலில் பல கட்சிகள் சந்திப்பை நிகழ்ந்து தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பல விஷயங்கள் குறித்து ஆலோசித்து வரக்கூடிய சூழலில் இன்றைய தினம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. வெளிநாடு சென்ற கமல்ஹாசன் இன்று அதிகாலை சென்னை திரும்பினார். இந்த நிலையில் தற்பொழுது இந்த தகவலானது வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முதலமைச்சரை சந்தித்து கூட்டணி குறித்து கமல் பேச வாய்ப்பு இருப்பதாகவும் வெளியாகி இருக்கின்றது. வெளிநாடு சென்ற கமல்ஹாசன் இன்று அதிகாலை சென்னை திரும்பி இருக்கக்கூடிய சூழலில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை இன்று அவர் சந்திக்கவிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தலானது நெருங்கி இருக்கக்கூடிய சூழலில் பல கட்சிகள் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் தற்பொழுது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் இன்று சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் அஜய். அஜய், வணக்கம். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் இன்று சந்திக்கவிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக குறிப்பா 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பல்வேறு கட்சியினர் அவர்களுடைய தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டனர். திமுக கட்சியில் கூட அவர்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு கூட்டணி குறித்து பேச அழைப்புகள் விடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தேர்தல் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவை மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் அறிவித்திருந்தார். அந்த நிலையில் அந்த குழு தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வந்தது. சற்று சில தினங்களுக்கு முன்பாக கூட மக்கள் நீதி மய்யம் சென்னை, காஞ்சிபுரம், கோவை மண்டல நிர்வாகிகளுடன் ஆலோசனையை மேற்கொண்டது. அதற்கு முன்னதாக மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய தலைவர் கமலஹாசன் திரைப்பட படப்பிடிப்பிற்காக வெளிநாடு சென்றிருந்தார். அவர் வருகின்ற 12ஆம் தேதி மீண்டும் சென்னை திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவசரமாக இன்று சென்னை திரும்பியிருக்கிறார். அதன்படி கூட்டணி குறித்தும் திமுக தரப்பிலிருந்து அழைப்பு வந்ததாக கூறப்படுகிறது. அது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படாத நிலையில் தமிழக முதலமைச்சரை மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய தலைவர் கமலஹாசன் சந்திக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
குறிப்பாக பார்த்தோம் என்றால் வருகின்ற 12ஆம் தேதிதான் வெளிநாடு பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை திரும்புவதாக இருந்தது. ஆனால் அதற்கு முன்னதாகவே அந்த பயணத்தை ரத்து செய்துவிட்டு அதற்கு முன்னதாகவே மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் கமலஹாசன் இன்று சென்னை திரும்பியிருக்கிறார். குறிப்பாக தமிழக முதலமைச்சரை சந்தித்து கூட்டணி குறித்தும் பேச வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக 2 தொகுதிகளை கேட்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. அதாவது தென் சென்னை மற்றும் கோவை தொகுதிகளை திமுகவிடம் கேட்கவிருப்பதாகவும் தகவல் வெளியாகிருக்கிறது. பிரீதா.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அஜய். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் இன்று சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வெளிநாடு சென்ற கமல்ஹாசன் இன்று அதிகாலை சென்னைக்கு திரும்பியிருக்கிறார். இந்த சூழலில் இன்றைய தினம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை அவர் சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. முதலமைச்சரை சந்தித்து கூட்டணி குறித்து கமல் பேசுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலானது நெருங்கி இருக்கக்கூடிய சூழலில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து தொகுதி பங்கீடுகள் குறித்து கமல் பேச வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கின்றது. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் இன்றைய தினம் சந்திக்கவிருப்பதாகவும் அந்த சந்திப்பின் போது கூட்டணி குறித்து கமல் பேச வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ந்து மற்றும் ஒரு முக்கிய செய்தியை பார்க்கலாம். வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை நடைபெறும் உயர்மட்ட குழு